பெரியோர்களை, ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமராக இருந்த காலகட்டம், அவரை எதிர்த்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் கருப்பு கொடி போராட்டத்தை அறிவிக்கிறார்கள். காரிலே வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய மீது அன்றைக்கு செருப்பு வீசப்பட்டது. இது குறித்து ஜவஹர்லால் நேரு அவர்களிடத்தில் நிருபர்கள் கேட்கின்ற பொழுது நேரு அவர்கள் சொன்னார்கள், இது முட்டாள்தனமான செயல் என்று சொல்லுகின்ற வகையிலே நான்சென்ஸ் என்கின்ற வார்த்தையை அன்றைக்கு பயன்படுத்தினார்கள். அதே நிருபர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்களிடத்தில் வருகை தந்து இது போன்ற முறையற்ற வார்த்தையினை ஒரு பிரதமர் பயன்படுத்தலாமா என்று கேள்வி கேட்கின்ற பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், ஜவஹர்லால் நேரு அவர்கள் கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம், நான் கொட்டி வைக்கப்பட்டுள்ள செங்கல் என்று சொன்னார். அந்த அளவுக்கு ஆரோக்கியமான அரசியல் பேரறிஞர் அண்ணா அவர்களால் உருவாக்கப்பட்டது என்பதனை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். அவருக்கு பிறகு அவருடைய வழித்தோன்றலாக புரட்சி தலைவர் அவர்கள் இந்த இயக்கத்தை தோற்றுவித்தார்கள். பேரறிஞர் அண்ணாவுடைய புகழ் சிறப்புகள் இன்றளவும் நாட்டு மக்கள் எண்ணி போற்றுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் முழு காரணம் என்பதனை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு முன்பு பேசிய முன்னாள் அமைச்சர் அவர்கள் சொன்னது போல, இந்த இயக்கத்தை தோற்றுவித்த போது இந்த இயக்கத்தை பேரறிஞர் அண்ணா அவருடைய திருப்பெயரை தாங்கி இருக்கக்கூடிய பேர் இயக்கமாக உருவாக்கினார். கொடியினை வடிவமைக்கும் போது பேரறிஞர் அண்ணா அவருடைய திருவுருவத்தை அந்த கொடியிலே பொறிக்கும்படியான ஒரு கொடியினை உருவாக்கி தந்தார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் மீது மாறாத பற்று கொண்டவர் தான் புரட்சி தலைவர் அவர்கள். எனவே தான் மாண்புமிகு அமர டாக்டர் புரட்சி தலைவர் அவர்கள் ஆட்சி அமைக்கின்ற போது இந்த ஆட்சி பேரறிஞர் அண்ணாவுடைய ஆட்சி என்பதனை இந்த நாட்டு மக்களுக்கு எடுத்துச் சொன்னார். இன்றைக்கு புரட்சி தலைவர் அவர்களுக்கு பிறகு மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை கட்டி காத்தார்கள். அதனுடைய பரிணாம வளர்ச்சியாக மாண்புமிகு அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசாக இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் 4 ஆண்டு காலம் நல்லாட்சி வழங்கினார்கள். இந்த இயக்கத்தை இன்றைக்கு வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். கடந்த 3 ஆண்டு காலமாக ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சராக இருந்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். தமிழகத்திற்கு நேரக்கூடாத இன்னல்கள், நேரக்கூடாத துன்பங்கள் இன்றைக்கு நேர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்ற பொழுது நான் பத்திரிகையை புரட்டி பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு சமூக நீதி நாள் குறித்து ஒரு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி காலையிலே நடைபெற்றதாக நான் படித்தேன். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். சமூக நீதியை பற்றி பேசக்கூடிய தகுதி திமுகவிற்கு இருக்கிறதா என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். 50 ஆண்டு காலம் ஒரு இயக்கத்திற்கு தலைமை பொறுப்பிலே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் கருணாநிதி, ஸ்டாலின் என்று 50 ஆண்டு காலம் அந்த இருக்கையை ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதி இருக்கிறது என்பதனை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். உண்மையிலேயே சமூக நீதி திமுகவினரால் கட்டி காக்கப்படுகிறது என்று சொன்னால் உடனடியாக அந்த தலைவர் பதவியை ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்துவிட்டு அடுத்த சமூகத்தைச் சேர்ந்தவருக்கு அந்த பதவியை வழங்க வேண்டும். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். மாண்புமிகு அம்மா அவர்கள் திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு ஆதி திராவிட வகுப்பினைச் சேர்ந்த, அதுவும் தாம்பரம் தொகுதியிலே வசித்து வந்த தலித் எழில்மலைக்கு வாய்ப்பு கொடுத்து அவரை நாடாளுமன்ற உறுப்பினர் தான் இந்த இயக்கத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். எனவே அன்பு பெரியோர்களே, எனக்கு முன்பு பேசியவர்கள் எல்லோரும் இங்கே தாம்பரம் மாநகராட்சியின் அவலங்களை எல்லாம் எடுத்துச் சொன்னார். 2 முறை நகரமன்ற தலைவர், 3வது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய எஸ்.ஆர். ராஜா அவர்கள் செய்த சாதனை எல்லாம் இந்த சண்முகம் சாலையை முட்டு சந்தாக்கிய பெருமைத்தான் அவருக்கு உண்டு. எப்படிப்பட்ட சண்முகம் சாலை! இங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு என்று தனிப்பெரும் சிறப்பு இருக்கிறது. இன்றைக்கு இந்த மேம்பாலத்தினால் அவசிய காலத்திற்கு ஒரு வாகனம் உள்ளே வர முடியவில்லை. இங்கே அருகிலே இருக்கக்கூடிய ரோஜா ஸ்டோருக்கு கூட ஒரு 5-6 ஆண்டு காலத்துக்கு முன்பு மிகப்பெரிய ஒரு தீ விபத்து ஏற்பட்டது. அந்த நேரத்தில் நாங்கள் எல்லோரும் இங்கு இருந்தோம். ஃபயர் என்ஜினை உள்ள கொண்டு வர்றதுக்கு மிகப்பெரிய சிரமம், மிகப்பெரிய கஷ்டத்திற்கு ஆட்பட்டுத்தான் அந்த வாகனத்தை நாங்கள் உள்ளே கொண்டு வந்து அன்றைக்கு அந்த தீயானது அணைக்கப்பட்டது. அந்த வாகனம் வருவதற்குள் அந்த கடை பாதி எரிஞ்சு போச்சு. ஒரு ஆம்புலன்ஸ் வரணும்னா இங்க இருக்கக்கூடிய சந்துகளில் இருந்து தான் இந்த பிரதான சாலைக்கு வர வேண்டிய நிலைமை இருக்கிறது. இதனையெல்லாம் நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும் பெரியோர்களை. என்னுடைய பாசத்துக்குரிய அன்பு சகோதரர் செழியன் அவர்கள் அடிக்கடி என்னிடத்திலே முறையிடுவதெல்லாம் சொல்வதெல்லாம், இன்றைக்கு வருவாய்த்துறை அதிகாரிகள் இன்றைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்த ஆட்சியால் மேனுவல் பட்டாலாம் இப்ப கம்ப்யூட்டரைஸ்ட் ஆகி கொண்டிருக்கிறது, கணினிமயமாகி கொண்டிருக்கிறது. மேனுவல் பட்டாவை இப்போ கம்ப்யூட்டரைஸ் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் வேண்டுமென்றே அந்த மேனுவல் பட்டாவில் பிழை திருத்தம் செய்வதாக அவர்களே பிழையை உருவாக்கி கம்ப்யூட்டரைஸ் ஆக்கும் போது அந்த பிழைகளை எல்லாம் திருத்த வேண்டும் என்று சொல்லி 50,000 ரூபாய்க்கு மேல் இன்றைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள் பெரியவர்கள். இப்படி ஒவ்வொரு துறையிலும் இந்த ஆட்சி அவலங்களை நாட்டு மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆட்சி விரைவிலே அகற்றப்பட வேண்டும் என்பது தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் கருத்தாக இருக்கிறது. அதுவும் இன்றைக்கு பேரூராட்சிகளும் நகராட்சிகளும் தரம் உயர்த்தப்பட்டு மாநகராட்சியாக உருவானதற்கு பிறகு இங்கே இருக்கக்கூடிய நிலைமை மிக மோசமாகிவிட்டது. எங்கு பார்த்தாலும் குப்பை கூளங்கள், அழகான பூங்காக்களாக இருந்த மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியில தாம்பரத்தில் இருக்கக்கூடிய பூங்காக்கள் எல்லாம் எல்லோருடைய பயன்பாட்டிற்கும், எல்லாரும் வாக்கிங் போனோம்னா நடைப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த பூங்காக்களை பயன்படுத்தி கொண்டிருந்த காலம். இங்கே அருகில் இருக்கக்கூடிய முத்துரங்கம் பூங்கா கூட மிக அழகாக, அப்போ நம்ம அன்பு சகோதரர் TKM Chinnaiya அவர்கள் தான் அமைச்சர். நாங்கள் எல்லோரும் கூட அந்த பூங்காவுக்கு வந்து பார்த்திருக்கோம். அப்போ எல்லா பகுதிகளிலும் இது போல பூங்காக்களை செம்மைப்படுத்த வேண்டும், சீர்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே அதையெல்லாம் நாங்கள் வந்து பார்த்தோம். இப்பொழுது கடந்த மாதத்தில் கூட அந்த கோயிலுக்கு வரும்போது நாங்கள் அங்கே போய் பார்த்தோம். எங்களுக்கே மிக வருத்தமாக இருக்கு. எப்படிப்பட்ட பூங்கா, எப்படி மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியிலே பராமரிக்கப்பட்டு வந்தது, இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது பெரியவர்களை. இந்த பூங்கா மட்டுமல்ல, இந்த தொகுதியிலே இருக்கக்கூடிய அனைத்து பூங்காக்களுடைய நிலைமை மது கூடங்களாக, சமூக விரோதிகளின் கூடாரங்களாக இன்றைக்கு பூங்காக்கள் இருக்கிறது. அதே போன்று தான் தொகுதியிலே இருக்கக்கூடிய ஏரிகள் அனைத்தும் இன்றைக்கு கழிவு நீர் குட்டைகளாக இருக்கிறது. இப்படிப்பட்ட மோசமான நிர்வாகத்தை கொண்டிருக்கக்கூடிய மாநகராட்சியாக இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சி விளங்கி கொண்டிருக்கிறது. அன்பு பெரியோர்களை, இதற்கெல்லாம் விடிவு காலம் வர வேண்டும் என்று சொன்னால் மாண்புமிகு அருமை அண்ணன் எடப்பாடி அவர்கள் இந்த நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும். மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி அண்ணன் எடப்பாடி அவருடைய தலைமையிலே அமைய உங்களுடைய பேராதரவை இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.